A minus B என்பது A என்பவர் B இன் கணவர், A by B என்பது A என்பவர் B இன் தந்தை, A plus B என்பது A என்பவர் B இன் சகோதரன் எனில் கீழ்கண்ட எது O என்பவர் M இன் மைத்துனன் என்பதை குறிக்கும்? O என்பவர் M இன் மைத்துனன் அப்படிங்கிறதுக்கான நேரடி குறிப்புகள் இங்க கொடுக்கப்படல. மைத்துனன் அப்படின்னா கணவரோட சகோதரரா இருக்கணும், இல்லனா மனைவியோட சகோதரரா இருக்கணும். இங்க கணவர் மற்றும் சகோதரருக்கான குறியீடுகள் மைனஸ் மற்றும் பிளஸ். எனவே இது ரெண்டுமே இருக்கிற மாதிரி இருக்கிறது தான் விடையா இருக்கணும். இங்க மைனஸ் பிளஸ் ரெண்டுமே இடம் பெற்றிருக்கிறது ஆப்ஷன் டி தான். M plus N அப்படின்னா M என்பவர் N இன் சகோதரன், மைனஸ் O அப்படின்னா N என்பவர் Oவின் கணவர். அப்போ Oவோட மைத்துனர் தான் Mன்னு கிடைச்சிரும். அப்போ ஆப்ஷன் டி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.